ரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், நவராத்திரி கொலு மற்றும் வழிபாட்டினை நிறைவு செய்யும் முறை. நவராத்திரி வழிபாடு என்பது முப்பெரும் தேவியரையும் வீட்டில் எழுந்தருளச் செய்து அவர்களின் அருளை பெறுவதற்கான திருநாளாகும். நவராத்திரியின் 9 நாட்களும் தினம் ஒரு முறையாக எப்படி வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டுமோ அதேபோல் நவராத்திரி வழிபாட்டினை நிறைவு செய்வதற்கும் முறை உள்ளது. நவராத்திரி வழிபாடு என்பது மிக மிக முக்கியமான வழிபாடாகும். இது முப்பெரும் தேவியரின் அருளை பெறுவதற்கான வழிபாடாகும். அதோடு அனைத்து விதமான நலன்களையும் வருடத்தின் அனைத்து நாட்களும் பெறுவதற்கான வழிபாடாகும். நவராத்திரி வழிபாட்டினை பல வகைகளில் மேற்கொள்ளலாம். எந்த முறையில் நவராத்திரி வழிபாட்டினை மேற்கொண்டவர்கள் எவ்வாறு அந்த வழிபாட்டினை நிறைவு செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். நவராத்திரி விழா இந்த ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 1ஆம் தேதி வரை கொண்டாடப்பட்டது. அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜையும் அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி விழாவும் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி வழிபாட்டினை கொலு வைத்தும், சிலர் கலசம் வைத்தும், சிலர் அகண்ட தீபம் வைத்தும், சிலர் படம் வைத்தும் வழிபட்டார்கள். நவராத்திரி வழிபாட்டினை துவங்குவது எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு அதை நிறைவு செய்வதும் மிக மிக முக்கியமானதாகும். நவராத்திரி வழிபாட்டினை விஜயதசமி பூஜை நிறைவு செய்த பிறகே நிறைவு செய்ய வேண்டும். விஜயதசமி அன்று அம்பிகையை பூஜை செய்து வழிபட்ட பிறகு நவராத்திரி கொலு வைத்தவர்கள் 2 பொம்மைகளை மட்டும் லேசாக திருப்பி வைத்தும் சாய்த்து வைத்தும் விட வேண்டும். ஆனால் பொம்மைகளை அந்த இடத்திலிருந்து எடுத்துவிடக்கூடாது, மறுநாள்தான் எடுக்க வேண்டும். இந்த ஆண்டு விஜயதசமி வியாழக்கிழமை வருகிறது. அதற்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை என்பதால் அன்றைய தினம் கொலு பொம்மைகளை எடுக்கக்கூடாது. அதற்கு அடுத்த நாளான சனிக்கிழமை அன்றுதான் கொலு பொம்மைகளை எடுத்துவிட்டு கொலு படிகளை கலைக்க வேண்டும். அகண்ட தீபம் வைத்து நவராத்திரி வழிபாட்டினை மேற்கொண்டவர்கள் விஜயதசமி வழிபாட்டினை நிறைவு செய்ததும் அன்று இரவே ஒரு மலரால் தீபத்தை குளிரச் செய்து விடலாம். அதேபோல் படம் வைத்து வழிபட்டவர்களும் விஜயதசமி அன்றைய வழிபாட்டினை நிறைவு செய்ததும் படத்தை அந்த இடத்திலிருந்து எடுத்து வழக்கமாக அந்த படத்தை இருக்கும் இடத்தில் வைத்து விடலாம். கலசம் அமைத்து நவராத்திரி வழிபாட்டினை மேற்கொண்டவர்கள் விஜயதசமி வழிபாட்டினை நிறைவு செய்த பிறகு சனிக்கிழமை அன்று காலையில் கலசத்தை பிரித்து விடலாம். கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வைத்து வழிபட்டிருந்தால் கலசத்தை பிரித்த பிறகு அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்துவிட்டு வீட்டில் உள்ளவர்களும் தலையில் தெளித்து கொண்டு மீதமுள்ள தண்ணீரை கால்படாத இடத்தில் ஊற்றிவிடலாம்.
தண்ணீருடன் சேர்த்த மற்ற பொருட்களை பூஜை அறை குப்பையில் சேர்த்து விடலாம். கலசத்தில் அரிசி வைத்து வழிபட்டவர்களும் கலசத்திற்கு அடியில் அரிசி வைத்து வழிபட்டவர்களும் கலசத்திற்கு சேர்த்த மற்ற பொருட்களை தனியாக எடுத்து பூஜை அறை குப்பையில் சேர்த்து விடலாம். அந்த அரிசியில் சாமிக்கு சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். தினசரி சமையலுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.